பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
அடுத்தது ஞானேந்திரத்தில் கை வைக்கலாமான்னு பார்த்தான். அதுக்கு ஒரு சில தியான முறைகளும் பண்ணி பார்த்தான். முடியலன்னு தெரிஞ்சு போச்சு. சித்தத்தில் வந்து கை வச்சான். ஸ்டோரேஜ் ஆகிறனால ரொம்ப அப்புறம் தான் இதெல்லாம் கண்டுபிடிச்சான் அவன். முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்கான் பாரு, எப்படி ஸ்டோரேஜ் பிளாக் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தா சித்தம் கலங்கி போச்சு. சொல்லுவான் அவனுக்கு சித்தங்க பைத்தியக்காரமா இருக்கான், சித்தம் கலங்கி போச்சுடா பாவம் அப்படிம்பாங்க. சித்தம் கலங்கி ஹார்ட் டிஸ்க் கொலாப்ஸ், கம்ப்யூட்டர் ஆகுது இல்லை, மெமரி கார்டு கொலாப்ஸ் ஆச்சு, முடிஞ்சு போச்சு. அப்புறம் தான் கண்டுபிடிச்சான் புத்தியில் ஒரு சமாச்சாரம் இருக்கு, புத்தி பேதலிச்சு போச்சுடா, அதான் அது கிரிக்காடு தெரியுமாங்க. நம்மால் பாரு எவ்வளவு அழகா சொல்லுவாங்க, சித்தம் கலங்கி போச்சு, புத்தி பேதலிச்சு போச்சு, அகங்காரத்துல ஆடாதரா. நம்ம வாழ்க்கை எப்படி இருந்திருக்குது பாருங்க, ஆன்மீகத்தோட கலந்த வாழ்க்கை நமக்கு. ஒருத்தன் திட்டம் போதே கரெக்டாக சொல்லுவாங்க, ஏன்னா இது தருதல எடுத்துட்டு சொன்ன பேச்சு கேட்க முடியும், அதுக்கு புத்தி கலங்கி போச்சுடா, அது எங்காவது போய் மாட்டி எங்கடா அடிவானாதான் அது தேடி வரும். வேண்டாம் திமிரில் இல்லைன்னா நான் வணக்க வைக்கிறேன், வணக்க வைக்காம போறேன்டா, கவுன்சிலர் ஆயிட்டான்ல, அகங்காரத்தில் ஆடுறான்டா, அழகா சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில இருந்து நம்ம தான் கேட்ச் பண்ண விட்டுட்டோம். அப்ப சித்தத்துல போய் கை வச்சு பார்த்துட்டு அடுத்து புத்திக்கு வரோம். புத்தி அனலைஸ் பண்ணுது பார்த்தீங்களா? இந்த அனலைஸ் பண்ண விடாம பண்ணிட்டோம்னா, அனலைஸ் பண்ண விடாம இங்கே பண்ணிட்டோம்னா பார்க்கறவன் யார் என்னன்னு தெரியும். புத்தியில கை வச்சு ஏதாவது பண்ணலாம்னு பார்த்து பண்ணா புத்தி பேதலிச்சிருச்சு, பைத்தியம் முடிச்சுது. ஞானிகள் நிறைய பைத்தியம் முடிச்சிருப்பாங்க, சித்தர்கள் நிறைய பைத்தியம் முடிச்சிருப்பாங்க. ப்ராக்டிஸ் பண்றதான் குருவெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, மென்டல் ஆயிடுவாங்க. நிறைய மென்டல் ஹைப்போ சைல்டு பிறக்கிறது அதனால தான். பயங்கர ஆர்வமா இருப்பாங்க. போன சடோரிக்கு வந்திருந்தாங்க பத்தி அந்த பசங்களாம், போன பிறப்புல பயங்கர ஆர்வம் அவங்களுக்கு ஆன்மீகத்துல இறை தேடல் அடையணும்ட்டு. தவறான பயிற்சி முறைகள், தவறான பயிற்சி முறை செஞ்சு புத்தி பேதலிச்சு செத்து போயிருப்பான். ஹைப்போ சைல்டா பிறப்பான். நம்மகிட்ட நிறைய ஹைப்போ சைல்டு வராங்க பாருங்க, பயங்கர என்னங்க
அந்த வேகம் இருக்குமா சார்? அந்த அந்த எண்ணத்தோட வேகம் பிறப்பு அந்த பிறப்புல.
அப்படியே இருக்கும். ஏன் சின்ன சின்ன பசங்க வராங்க, ஒரு 17 வயசு பையன் வரான் ஹைப்போ சைல்டு,
இப்போ எங்க வீட்டில் ஒரு ஆள் இருக்காரு, கூட்டிட்டு வரணும், அதுதான் கேட்கறேன்.
பயங்கர.
என்னால முடியல.
போன சடோரியில் ஒரு பையன் வந்தானே, போன சடோரி வந்தீங்களே, அது ஒரு பையன் வந்து கத்திட்டு கிடந்தான்ல, ஒரு ரெண்டாம் நாள் வந்தான்ல, சின்ன பையன் தான், 19 வயசு என்னமோ தான்.
அவனுக்கு 15 வயசு ஆகுது.
அவனுக்கு அந்த புத்தி பேதலின் கண்டிஷன் போய் சைக்காலஜிஸ்ட் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். போன பிறப்புல தவறா பயிற்சி பண்ணியிருக்கான். அவனோட பயிற்சி முறை புத்தி சார்ந்ததா இருக்குது. புத்தி பேதலிச்சிருச்சு, செத்து போயிட்டான். அப்ப 60-80 வயசு ஆகி தான் செத்தான். ஆனா பிறக்கும் போது அதே டிஎன்ஏ அதே பதிவோட தானே வரான். டிஎன்ஏ எல்லாமே இருக்கும் இல்லையா? அப்ப பிறந்த குழந்தையா வரும்போது அந்த ஏக்கம் வெறி இருக்குது, ஐயோ அது போயிடணுமே அடைஞ்சிடணும் வெறி இருக்குது. ஆனா புத்தி பேதலிச்சா அந்த புத்தி பேதலிச்சதோட வந்திருக்கிறான். அப்ப அவனை வேற மாதிரி கை வைக்கணும். போன பிறப்புல போய் ஒரு சில வேலைகளை செய்யணும்.
இப்போ நம்ம இருக்கிறதும் முன்பிரிவோட பிரச்சனையில தான் இப்போ அந்த தோணும் நமக்கு.
ஆமா,
அதனால தோணுது. ஏன்னா இப்போ நம்ம வீட்டில் 5 பேர் இருந்தாலும் ஒரு ஆளுக்கு தான் அந்த விஷயம் வருது. எல்லாத்தையும் பார்க்குறோம். நண்பர்களே அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. நமக்கே எல்லாருக்கும் கோவம் வருது ஒரு நேரத்துல. எனக்கே அந்த தோணணும், எனக்கே அந்த பிரச்சனை வரணும். தண்ணி அடிக்கிறான், வாழ்க்கையை எப்படி எப்படி வாழ நினைக்கிறான், சந்தோஷமா இருக்கிறான். நம்ம எல்லாத்தையும் பயப்படுறோம், ஒழுங்கா வரணும், ஒரு விதத்துக்கு போறோம். ஆனா இங்கிட்டு இல்லாம அங்கிட்டு இல்லாத இப்ப தடுமாற்றமான பிரச்சனையாவே இருக்கு.
அது வருஷம் முழுக்க பார்த்தீங்கன்னா தென்னை மரம் காய்க்குது, வாழை மரம் ஒரு தார் வெட்டணும் போயிடுது கிளைய விட்டுட்டு. அந்த வாழை மரம் அப்படித்தான் இருக்கும், தென்னை மரம் அப்படித்தான் இருக்கும், பலா மரம் அப்படித்தான் இருக்கும். நீ கணேசன் அப்படித்தான் இருப்பான், சுப்பிரமணி இப்படித்தான் இருப்பான், பாலகணேசன் அப்படித்தான் இருப்பான், ரோகிணி அப்படித்தான் இருக்கும். ரோகிணி மாதிரி கணேஷ் ஆகவே முடியாது, கணேஷ் மாதிரி வடிவேல் ஆகவே முடியாது. ஒன்று ஒன்றும் தனித்தனி மரங்கள், அதுக்குன்னு ஒரு தன்மை இருக்குது. அந்த விதையில என்ன இருக்கோ அதுதான் வரும். வாழை மரத்தோட விதையில வாழை தான் வரும், தென்னை மரத்தோட விதையில தென்னை தான் வரும். உங்களுக்கு எது விதை? போன பிறப்பு கர்மா, டிஎன்ஏலேருந்து வரும். அப்போ உங்களோட விதையில என்ன இருக்கோ அதுதான் முளைக்கும். அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் ரெட்டை பிள்ளையா இருந்தாலும் விதை வேற. அப்பனோட விந்தா இருக்கலாம், அது உசுறு தான் கொடுத்தது. அம்மாவோட சுரோனியமா இருக்கலாம், அது உடம்ப தான் கொடுத்தது. உசுரும் உடம்பை வச்சுட்டு உன்னால வாழ முடியாது. மனசுன்னு ஒரு சமாச்சாரம் வேணும். வெறும் உசுறு உடம்பு வச்சுட்டு எப்படி வாழுவீங்க? ஒரு குழந்தைக்கு உசுறு இருக்குது, உடம்பு இருக்குது, விட்டுட்டா வாழ்ந்துருமா? செத்து போயிடும். இது நடத்துறதுக்கு மனசு வேணும். அப்ப பழைய பதிவில் மனசுங்கிறதே பதிவு, பழைய பதிவுகளோட தாக்கம் இருக்கும். அப்ப அதான் கர்மம். அப்படிதான் அந்த சுற்று வரும், இல்லைன்னா வராது. அப்படிதான் விளைவு இருக்கும். என்ன விதைச்சியோ அதான் முளைக்கும். வேப்பங்கொட்டையை விளைச்சிட்டு பலாச்சொல்லையை நம்மளால பார்க்க முடியாது. அப்ப வேப்பங்கொட்டையை சிறப்பான வேப்ப மரமா எப்படி மாத்துறதுங்கிறதா நம்ம முயற்சி. வேப்ப மரம் 4 பேருக்கு நிழல் கொடுக்குது இல்லையா? வேப்ப மரம் மருந்துக்கு யூஸ் ஆகுது இல்லையா? அப்படித்தான் நம்ம பார்க்கணும்.
15 வயசுல இருந்து எனக்கு இந்த ஓட்டம் இருக்கு. ஆனா 42 வயசுல தான் உங்களே சந்திக்க முடியுது.
பரவாயில்லையே,
திருச்சியில தான் இருந்தேன். ஆனா அதுக்கான சூழ்நிலை வரல.
இல்ல பரவாயில்லையே, சந்திச்சிட்டீங்களே.
அதுதான் இல்லை அடுத்த பிறகு திரும்ப
சந்திக்காம போயிருந்தா சந்திச்சியும் பிறப்பு கிடைக்காம போறோம், வாய்ப்பை பயன்படுத்திக்காம போறோம். இப்ப நீங்க இவர் வரகாட்டி பல விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுது. இப்போ அவர் கிடைக்கலையா? அவருக்கு வாய்ப்பு கிடைச்சும் போய் சேரல. இல்லை, நிறைய இடத்துல கர்மா தடையா இருக்கும். அதை மீறி வர்றது தான் உங்களோட அந்த சிரத்தைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எது நடந்தாலும் அப்படிங்கிற சிரத்தை இதிலிருந்து கழுண்டாதான் அது நடக்கும், இல்லைன்னா அதோட ஒட்டிக்கும்.
இந்த ரெண்டு விஷயம் தான் எனக்கு நடந்துச்சு. ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமா பிரச்சனைகளா சொல்லுவாங்க. எனக்கு பணத்தாலேயோ சூழ்நிலைகளோ தடை வரல. ஏதோ விதத்துல டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கேன் நான், அவ்வளவுதான்.
இல்லை இப்போ இவர் கூட என்ன சொல்லிடுவாங்க, திருப்பூர் வந்து நாமக்கல் போக 2 மணி நேரம் டிராவல், 6 மணிக்கு ஏரிக்கு வந்தால் 8 மணிக்கு தாண்டி போய் இறங்கிடலாம், 9 மணிக்கு தான் கிளாஸு, தூங்குடா ராசா கொஞ்ச நேரம்னு சொல்லும் மனசு.
இல்லை, நான் அப்படியே
5 மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சிருப்பாரு. 2 மணி நேரம் டிராவல்டா, எந்திரிச்சு முட்டிட்டு தான் என்ன பண்ண போற, தூங்குடா அப்படின்னு மனசு சொல்லும். மனசு அப்படிதான் சொல்லும். அந்த மாதிரி தான் கணக்கு போடுது. உடனே நம்ம என்ன பண்ணுவோம், அறிவு என்ன பண்ணுவோம், சரி சரி அப்போ எந்திரிச்சிக்கலாம் அப்படின்னு தூங்கிடும். 6 மணிக்கு பஸ் என்ன போதும் அப்படின்னு. ஏக்கம் வெறி அதிகமாக இருந்துன்னு வச்சுக்கோ, 11 மணிக்கு வந்து பஸ் ஸ்டாண்டில் படுத்திருப்பான். ஏன்னா அறிவு என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். அறிவுக்கு மீறி உள்ளிருந்து ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கும். உள் உணர்வுன்னு சொல்லுவாங்க, அந்தர்வாணி. அறிவு இங்கிருந்து வர்றது, அந்தர்வாணி இங்கிருந்து வர்றது, மூலாதாரத்திலிருந்து. அது சொல்லும் ம் என்ன சொன்னாலும் சரி
இல்லை, நான் சட்டோரி கிளாஸ் லேட்டாக தான் வந்தேன்.
அப்படிங்க.
ஆனால் சீக்கிரமாகவே கிளம்பிட்டேன். என்ன இருந்தாலும் பரவாயில்ல, சீக்கிரமாக போயிடுவோம். ஏன்னா எப்படி
ஒரு அனுபவம் கொடுத்துருக்குது. அனுபவத்தில் படித்து படித்து வரும்போது நம்ம லாங் ஜேர்னி பண்ண வரை இருக்கும்.
அது நான் அதனால இன்னைக்கு சீக்கிரமே நான் கிளம்பி வந்துட்டேன். இங்கே வரும்போது 5:30க்கு வந்துட்டேன். நாமக்கல் பஸ் ஸ்டாண்டுக்கு தான் வந்துட்டேன்.
மாறணும். பிஹேவியர்ஸ் மாறாமல் கேரக்டர் சேஞ்ச் ஆகாது. கேரக்டர் சேஞ்ச் ஆகாமல் உங்களோட ரியாக்ட்ல மாற்றம் இருக்காது. ரியாக்ட்ல மாற்றம் இருக்காமல் கர்மாவை நம்ம கை வைக்க முடியாது. கர்மாவை மாற்றாம வாழ்க்கையை உங்களால் மாற்ற முடியாது. ஏன் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம சொல்றோம், சின்ன தூசுக்கிறத எடுத்து கொடுக்குறோம். பிஹேவியர் சேஞ்ச் ஆகும். பிஹேவியர் சேஞ்ச் எத்தனை வயசுல பண்றது? 2 வயசுல பண்ணணும். 2 வயசு குழந்தைக்கு பயிற்சி கொடுக்கணும். ஆனால் நீங்கள் எல்லாம் 45 வயசு, 35 வயசு, 50 வயசுல வந்து உட்காந்துருக்கீங்க. ஆல்ரெடி உங்களை எல்லாம் செட் ஆயிடுச்சு, உங்கள் கேரக்டர் செட் ஆயிடுச்சு, எல்லாம் உங்களுக்கு மனம் ஃபார்ம் ஆகி வந்திருக்கிறீங்க. 2 வயசு குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குறது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது எவ்வளோ ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம் இருக்குது. 2 வயசு குழந்தை கற்றுக்கும். கண்ணை தங்க எங்கே குப்பை கண்ணாலும் வந்து காமிலா பிள்ளைங்க வரும், காண்டிபன் காமிலா குழந்தைங்களோட வரும். அந்த குழந்தைய கூப்பிட்டு எங்கே தூசு கிடந்தாலும் சரி உடனே எடுத்துடணும்னு 2 தடவை சொன்னால் போதும். அந்த குழந்தைங்க மணியாட்டம் பிறக்கும். அதே அவங்க அம்மா அப்பா எடுக்க மாட்டாங்க. 4 பேத்துக்கு ஒன்றா தான் சொல்கிறோம். ஏன்னா குழந்தைங்களை வந்து ஈஸியாக அதை பண்ணி நீங்கள் ஏற்கனவே செட்டப் பதிஞ்சிருக்கீங்க. நம்ம ஏன் எடுக்கணும்? அத்தனை கருமையாக இருக்கான்ல. இன்டோர் ஏன் பொறுப்பு இல்லை? ஏன் பொறுப்பு சமையல் ரூம் தான். செருப்பு பார்த்துக்கிறது வேற, கண்ணன் தான் செருப்பு எடுக்கணும், நான் எதுக்கு எடுக்கணும்? போகும்போது சொல்லும் அது சமையல் ரூமை மட்டும் நம்ம சுத்தமாக பார்த்துக்கிட்டா போதும். அதுதான் வளர்ந்ததுக்கும் வளராதுக்கும் அர்த்தம். குழந்தை அப்படி இல்லை, குழந்தை எல்லாத்தையும் செய்யும், என்னதுன்னு பார்க்காது. கர்மயோகத்துக்கே வந்தாலும் வளர்ந்த மனிதன் அப்படித்தான் பார்ப்பான். ஏன்னா வளர்ந்துட்டான்ல, வளர வளர ஈகோ அதிகமாயிடுச்சுல்ல. இப்போ நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, புத்த ஒவ்வொன்றையும் அனலைஸ் பண்ணி வரான். இதெல்லாம் அடக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணான். காட்டுக்குள்ளே போனான், பிடிச்சான், ஒன்றும் பப்பு வேவில், மூச்சை மூக்கில் இழுத்தான், இங்கே இழுத்தான், இங்கே இழுத்தான், பண்ணான், என்னென்னமோ பண்ணான். சோத்துக்கு இல்லாமல் பட்டினி கிடந்து பார்த்தான். என்னென்ன பண்ணுமோ அத்தனையும் பண்ணிவிட்டான். பண்ணாத சமாச்சாரமே இல்லை. தலைகீழ நின்று பார்த்தான், நேராக நின்னா தாண்டா ஒரு மணி தலையில் நின்று பார்த்தான். கடுமையான இதான் என்னமோ அந்த இதெல்லாம் புத்தெல்லாம் மேலே கட்டுற அளவுக்கு கடுமையான விஷயம். பழைய காலத்து படம்லாம் பார்ப்பீங்க, மரத்துக்கடியில் உட்காந்து ஒன்னையே சொல்லிட்டு இருந்தான், நல்லா புத்து முளைச்சு போகிற அளவுக்கு அத்தனையும் பண்ணிவிட்டான். கர்மேந்திரத்தில் வேலை செஞ்சுட்டான், நாணேந்திரத்தில் வேலை செஞ்சுட்டான், சித்தத்தில் வேலை செஞ்சுட்டான், புத்தியிலையும் வேலை செஞ்சுட்டான். கொலாப்ஸ் ஆகிடுது. கொலாப்ஸ் ஆகி செத்து போயிடறான், மறுபடியும் பிறக்கிறான். ஆனால் அந்த வெறி மறுபடியும் ப்ராக்டிஸ் பாட்டு 20,000 வருஷமாக பயிற்சி பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு சும்மா இல்லை மனிதர்கள். 20,000 வருஷம் ஒரு மனுஷனோட ஆயுசு 100 வருஷம் தான். 20,000 வருஷம் பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி நான் பயிற்சி பண்ணது என்னோட போயிடக்கூடாதேன்னு ஒரு கருணையில் அடுத்த ஆள்கிட்ட கொடுத்து நீ பயிற்சி பண்ணு சொல்லிட்டு அவன் சாகுறான். அவன் பயிற்சி பண்ணுறான், அவன்கிட்ட கொடுத்துட்டு சாகுறான். அவன் பயிற்சி பண்ணுறான், அவன்கிட்ட கொடுத்துட்டு சாகுறான். ஒவ்வொருத்தனும் ஒன்று ஒன்று சேர்த்துறான், ஒன்று ஒன்று ஆராய்ச்சி பண்ணுறான். ஒரு தப்பு நடக்குது, டே தப்பு நடந்து போச்சுடா, இந்த மாதிரி ஆகி போச்சுடா, எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி தப்பு பண்ணாத, நீ வேற மாதிரி செய்யு சொல்லிட்டு இவன் செத்து போயிடுறான். அவன் இது தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டான், வேற மாதிரி செய்கிறான். அவனும் தப்பு நடந்து போயிடுது. அடுத்தவன் டே எங்கள் மாஸ்டர் இப்படி செஞ்சார், தப்பு நடந்து போச்சு, நான் இப்படி செஞ்சேன், தப்பு செஞ்சேன், இது ரெண்டையும் செய்யாத, நீ இந்த மாதிரி பயிற்சி பண்ணி அவன் சிஷியன்ட்ட கொடுத்துட்டு போகிறான். இப்படியே வந்து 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 இந்த தப்பெல்லாம் நடந்து இங்கே வந்து நின்னான். புத்தி முடிஞ்சு அகங்காரத்தின் அகங்காரம்னு ஒரு கர்மாந்தரம் இருக்குடா உள்ளுக்குள்ள, அது பண்றதுதான்டா, அதான் ரியாக்ட் பண்ணுது. ரியாக்ட் பண்றதுனால தான் ஒரு சமாச்சாரம் கர்ம ஸ்பேஸ்ல பதியப்பட்டுருது, அது திரும்ப திரும்ப நமக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்ப ரியாக்ட்ல கையை வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணான். ரியாக்ட்ல கை வைக்கிறதுக்கான ஒரு சில பயிற்சி முறைகளும் பண்ணான். புத்தன் என்ன பண்ண, புத்தனுக்கு முன்னால் இதெல்லாம் இருந்தது. இந்த விபாச்சனாவில் என்ன பண்ணான்னு கேட்டீங்கன்னா, கர்மேந்திரத்திலிருந்து ஞானேந்திரத்துக்கு போகும்போது என்ன நடக்குது, நாணேந்திரத்திலிருந்து சித்தத்துக்கு போகும்போது என்ன நடக்குது, சித்தத்திலிருந்து புத்திக்கு போகும்போது என்ன நடக்குது, புத்தியிலிருந்து அகங்காரத்துக்கு போகும்போது என்ன நடக்குது, அகங்காரம் ரியாக்ட் பண்ணதுக்கு அப்புறம் இங்க என்ன நடக்குது, அது எப்படி இங்க வருது, அத்தனையும் அலசி ஆராய்ஞ்சான். அத்தனையும் பாடுறானா, அத்தனையும் எப்படா பாக்குறது, என்னால் இப்படி ஒண்ணு பார்த்தாலே பின்னால் ஒருத்தன் போனான்னு தெரிய மாட்டேங்குதாடா, அப்ப இதை வச்சுக்கிட்டு பார்க்க முடியாதுடா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.